அவங்க மட்டும் எல்லாரும் ஆடுறாங்களே, நீங்க மட்டும் எப்படி பொசுக்கு பொசுக்குன்னு அவுட் ஆகுறீங்க அப்படின்ற மாதிரி நடந்து முடிஞ்சதுதான் வந்து பார்த்தீங்கன்னா India versus Australia 4th test day 2, அதாவது Boxingday டெஸ்ட் டே 2னே சொல்லிக்கலாம். எஸ் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து நம்ம பேட் கமிங்ஸ் வந்து கிரீஸ்ல இருந்தார்ல, அவரை கூட 49 அடிக்க விட்டுட்டாங்க. அப்போ ஸ்டீவ் ஸ்மித் இவரே 49 அடிக்கும்போது ஸ்டீவ் ஸ்மித் அடிக்க மாட்டாரா செஞ்சுரி அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 140 கிட்ட அடிச்சார் ஸ்டீவ் ஸ்மித். ஸோ அதை தொடர்ந்து அந்த மிச்சல் ஸ்டாக் ஒரு 15 இல்லை நேத்தன் லயன் ஒரு 13 அப்படின்ற மாதிரி இருக்கும்போது ஓவராலாக 474 ரன் 10 விக்கெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா அடிச்சிருக்காங்க. ஸோ இதை எப்படி இந்தியா ஃபேஸ் பண்ணி அடிக்க போறாங்கன்னு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்ல ஒரு மாற்றமாக வந்து பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா எனக்கு வந்து ஓப்பனிங் தான் வரும், நான் ஆடுறேன் பாருங்க அப்படின்ற மாதிரி ரோஹித் சர்மா யசஸ்வி Jaiswal உம் இறங்குனாங்க. அதாவது 3 ரன் ஆடினா அப்படி 3 ரன் அடிச்சிருந்தார். 5 பாலுக்கு 3 ரன் ரோஹித் சர்மா இருக்கும். தேவையில்லாத ஷாட் அடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா கமிங்ஸ் பால்ல அவுட் ஆயிட்டாரு. அதை தொடர்ந்து வந்து KL ராகுலும் யசஸ்வி Jaiswal உம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் அமைச்சு பில்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. 42 பாலுக்கு 24 ரன் இருக்கும்போது அவருமே வந்து பார்த்தீங்கன்னா போல்ட் ஆயிட்டாரு கமிங்ஸ் பால்ல KL ராகுல். ஏப்பா என்ன ஆடுறதுக்கு மாற்றி இறக்கி விட்டீங்க, ஓப்பனிங் இறங்கி தான் கரெக்டாக இருந்திருக்கும்ல, எதுக்கு நான் வந்து 3 ரன்ல ரோஹித் சர்மா அவுட் ஆகிறதுக்கு நான் வந்து ஓப்பனிங்கே ஆடிருக்கலாம் அப்படின்ற மாதிரி மூஞ்சி வச்சுட்டு போயிருந்தாரு. அது தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா விராட் kohli வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதோட தான் வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். இந்த வாட்டி வந்து அப்படி அவுட்டே ஆக மாட்டேன் பாக்குறீங்களா அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா ரெஸ்பான்சிபிளாக ஆனார். அந்த பக்கம் பயங்கரமாக ஆடிட்டு இருந்தார் யசஸ்வி Jaiswal. 118 பாலுக்கு 82 ரன் இருக்கும்போது வந்து பவுண்டரிலாம் அடிச்சு நிற்கும்போது பொறுமையாக இருந்திருக்கலாம். தேவையில்லாத ரன் அவுட், கையிலேயே பாலை கொடுத்து தேவையில்லாம ஓடி என்ன நினைச்சார் ஏது நினைச்சான்னு தெரியல, அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா விராட் kohli 36 ரன்ல போலன் பால்ல காலி. அதுக்கப்புறம் Akashdeep இறக்கி விட்டுருக்காங்க, ஏன்னா டே முடியட்டும் விக்கெட் இல்லாமல் அப்படின்னு இருக்கும்போது அவர் ஒரு 13 பால் தாக்கு பிடிச்சிருக்காரு, ஆனால் அவுட் ஆயிட்டாரு. அதை தொடர்ந்து அந்த ரிஷப் பண்டும் ரவீந்திர ஜடேஜா ஆடிட்டு இருக்காங்க. அவர் பண்ட்டு ஒரு 6 ரன்லையும் ஜடேஜா ஒரு 4 ரன்லையும். ஸோ இது வரைக்கும் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா 164 ரன்னுக்கு 5 விக்கெட்டு, இன்னும் 310 ரன் அடிச்சு அதுக்கப்புறம் அவங்களுக்கு டார்கெட் செட் பண்ணி வரதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ப்ராசஸ். என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பொறுத்து வந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம Dinamalar சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.